ரோஹித் கோலி காம்பினேஷன் மீண்டும் கிளிக் ஆகுமா? லாஸ்ட்டாக நடந்த ஓடிஐ மேட்ச்சில் ரோஹித் சர்மா ஒரு செஞ்சுரி அடிச்சிருப்பார். ஆனால் கோலி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்பில் மீண்டும் அவுட் ஆனார். மேட்ச் முடிஞ்சு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கோலி ட்ராப் பண்ணிடுவீங்களான்னு கேட்டதுக்கு, நீங்கள் கோலியை ட்ராப் பண்ணிடுவீங்களான்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னார். ஏன் அப்படி சொன்னாருன்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கோலி ஃபார்ம்லேயே இல்லை. ஆனால் ஃபைனல் மேட்ச்சில் அவர் எயிட்டி த்ரீயோ எயிட்டி சிக்ஸோ அடித்தார். அவர் எல்லாம் பிக் மேட்ச் பிளேயராகவும் ப்ரெஷரை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாருன்னு நீங்கள் சாதாரணமாக எடை போட்டுற முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த மேட்ச் ஃபார்முக்கு வருவாருன்னு, வரலனா கண்டிப்பாக சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்குள்ளே ஃபார்முக்கு வந்துடுவாருன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் கண்டிப்பாக கோலியை பேக் டு ஃபார்மில் பார்ப்பீங்க. நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் கோலி செஞ்சுரி அடித்து இந்தியாவை வின் பண்ணி தருவாரா மாட்டாரான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரோஹித் சர்மா மீண்டும் ஒரு செஞ்சுரி அடித்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு போகும்போது நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகிறாரான்னு பார்ப்போம். நன்றி.